வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம் தொடர்ந்து புதிதாக வரக்கூடிய திரைப்படங்களெல்லாம் நம்ம விமர்சனம் கொடுத்துக்கிட்டு வரோம். ஆனால் ஒரு படத்தை விமர்சனம் கொடுக்க தவறிட்டோம்னு சொல்ல முடியாது. அந்த நேரத்தில் நம்ம சேனல் ஆரம்பிக்கவே இல்லை. அப்போ ஆரம்பிக்கலைன்னா ரொம்ப பழைய படமான்னு கேட்குறீங்களா? பழைய படம் தான், ரொம்ப பழைய படம் இல்லை, ஒரு வருஷத்துக்குள்ளே வந்த ஆகுது, ஒரு வருஷம்தான் ஆகுது. அப்போ அந்த படத்தை எதுக்காக இப்போ நீங்கள் பேசுகிறீங்கன்னு கேட்கலாம். அந்த படத்தை கண்டிப்பாக நம்ம விமர்சனம் மூலம் அந்த படத்தை கொஞ்சம் விளம்பரம் கொடுத்தே ஆகணும் அந்த படத்துக்கு. ஏன்னா நம்ம தமிழகம் பொதுவாக ஜாதியால், மதத்தாலன்னு சொல்ல முடியாது, ஜாதியால் ரொம்ப பிரிஞ்சு போய் கிடக்கிற ஒரு மாநிலம். அதே மாதிரி தீண்டாமைன்னா என்னன்னே தெரியாது, ஆனால் அதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அது நம்ம பழக்கத்தில் ரத்தத்தில் ஊறிடுச்சு. அது பழக்க தோஷத்தில் நம்ம செய்வோம். ஆனால் அது பெரிய தீண்டாமை அப்படிங்கிறத ஒரு சில கருத்துக்களை வெளிச்சம் போட்டு காட்டும் போது தான் நம்மளாலே உணர்ந்துக்கிட முடியுது. அப்படி ஜாதியை வச்சு எடுத்த படங்களை, நிறைய படங்களை நம்ம தலையில வச்சு கொண்டாடி இருக்கிறோம். உதாரணத்துக்கு தேவர் மகன் ஜாதி பேரை வச்சு எடுத்த படங்கள்ல சர்ச்சைக்குள்ளாகி அந்த படம் நல்ல வெற்றி படமாகவும் போச்சு. அது மாதிரி நிறைய படங்கள் இருக்குது. ஆனால் அதே மாதிரி இப்போ பா ரஞ்சித்து கூட தொடர்ந்து ஒரு அந்த ஜாதியை வச்சு தான் அவரோட படங்களும் வந்துக்கிட்டு இருக்குது. அப்போ அவங்களோட படங்கள்லாம் பேசும் பொருளாக மாறுது, அதுவே விளம்பரமாக மாறுது. அனைவரும் போய் பார்த்து அந்த படத்துக்கு நல்ல வசூல், நல்ல ஒரு வெற்றி படமாக மாற்றுறோம். ஆனால் சென்ற வருடம் வெளிவந்த படம் 2023 செப்டம்பர் 7 வெளிவந்திருக்குது, தமிழ் குடிமகன். ஆனால் இந்த படத்தை நம்ம தமிழர்கள் கொஞ்சம் கொண்டாட தவறிட்டோம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான இது ஒரு கதைங்க. அதாவது ஒரு கூட்டத்துக்கு பாதிப்பு, ஒரு கூட்டத்தை ரொம்ப தாழ்வாக நடத்துகிறாங்கன்னா அந்த கூட்டம் போராடி ஜெயிச்சு வந்துடும். ஆனால் இது ரொம்ப ஒடுக்கப்பட்ட, ரொம்ப குறைவான எண்ணிக்கையில் இருக்கவங்களோட அந்த அமைப்போட அவங்க மன வேதனையை அப்படியே திரையில நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாரு இந்த படத்தை தயாரித்த இசக்கி கார்வண்ணன் அப்படிங்கிற ஒரு இயக்குனர். இந்த படத்தை சன் டிவி தான் வெளியிட்டிருக்காங்க. சன் டிவி வெளியிட்ட படமெல்லாம் நல்ல வசூலாகும், படம் நல்ல விளம்பரமாகும், படம் நல்ல ஓடி வெற்றி பெறும். ஆனால் இந்த படம் ஏன் அந்த அளவுக்கு பெருசாக பேசும் பொருள் ஆகலைன்னு தெரியல. அந்த அளவுக்கு இது ரொம்ப முக்கியமான படம். நாம் அதான் நான் சொன்னேனே, பழக்கத்தால் நம்ம செய்யக்கூடிய ஒரு சில விஷயம் தீண்டாமன்னு தெரியாமையே நம்ம அதை செஞ்சுக்கிட்டு அந்த தீண்டாமையை தொடர்ந்துக்கிட்டே தான் இருக்கும். இன்னொருத்தரோட மன வேதனையை புரிஞ்சுக்கிடாம அதை நம்ம எனக்கு தேவை அப்படின்னு நான் போய் திணிக்கிறது அந்த தீண்டாமையை அவங்க மேலே. இந்த மாதிரி பழக்கம் நம்மக்கிட்ட இருக்குது. அப்போ இந்த படத்தில் அதை நல்லா காட்டியிருக்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரு சேரன் அவர்கள் தான் இந்த படத்தில் கதாநாயகன். பொதுவாக சேரன், அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம இவர் நிறைய நடிகர்கள் இருக்காங்க, பேர் நினைவுக்கு வர மாட்டேங்குது. இவங்கெல்லாம் ரொம்ப முக்கியமான கதாபாத்திரத்தை தான் நடிப்பாங்க. அந்த நார்மலாக அடிப்படை குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை தான் நடித்து பேர் வாங்கின நடிகர்கள் இவங்கெல்லாம். சேரன் வந்து அப்போ இந்த சேரன் வந்து இந்த படத்தில் நடிக்கிறதுக்கு அவர் ஒத்து நடிச்சிருக்கிறாருன்னா அவரை நம்ம பாராட்டியே ஆகணும். ஏன்னா ஒரு சில நடிகர்கள் வந்து இதில் நடித்தா நம்ம பேர் டேமேஜ் ஆயிருமோ நடிக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு நம்ம திரு சேரன் அவர்களை பாராட்டியே ஆகணும். அதே மாதிரி இந்த படத்தில் சேரன் அவர்கள், அதாவது வெட்டியான்னு நம்ம சொல்லுவோம் கிராமங்களில், ஒருத்தர் இறந்துட்டாருன்னா அவங்களுக்கு பல காரியங்கள் செய்கிறதுக்கு இந்த வெட்டியான் வந்து ரொம்ப முக்கியமானவங்க. காலையில் வேணா வந்து சங்கு ஊதுறதுலேருந்து அங்கே சுடுகாட்டுக்கு கொண்டு போய் அவங்கள வச்சு சடங்குகள் செய்கிறது கடைசி வரைக்கும் முழுக்க இவங்களோட மேற்பார்வையில தான் நடக்கும். அந்நேரம் வேற யாரும் இவங்களை ஏன் அப்படி அப்படிலாம் சொல்ல முடியாது. அது முழுக்க உரிமையோடு அவங்க செய்வாங்க. அந்த மாதிரி அந்த கேரக்டரில் அவர் நடிச்சிருக்கிறாரு. அப்போ இப்படி போய்கிட்டு இருக்கிறவரோட காலம் வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா திடீர்னு அவருக்கு நம்ம ஏன் அரசு பணிக்கு போகக்கூடாது, நம்ம படித்து முன்னேறக்கூடாதுன்னு அவர் மனசில் ஒரு எண்ணம் வருது. அப்போ அவர் படிக்கிறாரு. படித்து இந்த வேலையும் செஞ்சுக்கிட்டே படிக்கிறாரு. ஏன்னா டக்குன்னு இது அதான் நான் சொன்னேனே, இவங்க வந்து குறைஞ்ச எண்ணிக்கையில தான் இருப்பாங்க. ஒரு ஊருக்கு 4000 பேர் இருக்க ஊரில் 2-3 குடும்பம் தான் இருக்கும். அந்த அளவுக்கு கம்மியாக இருக்கக்கூடிய ஒரு சமூகம் அவங்க வந்து. அப்போ படிக்கிறாரு. படித்து குரூப் 4 எழுதணும்னு முயற்சி பண்ணி போகிறாரு. அன்னைக்கு அவர் குரூப் 4 எழுத போகும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் ஒரு இறந்துருவார் ஒருத்தர். இவரை பரீட்சை எழுத போக விட மாட்டாங்க. ஏப்பா நீ வந்தே ஆகணும், வந்து நீ தான் சடங்கு பண்ணணும், எங்கே வர அப்படின்னு. பொதுவாக கிராமங்கள்லாம் உங்களுக்கு தெரியும், மிரட்டியே அவங்க பேச்சே அப்படித்தான் இருக்கும். அப்போ இவரை அந்த பரீட்சை எழுத விடாமல் பண்ணுறாங்க. அப்போ இவர் பண்ண உடனே இவர் கொஞ்சம் சுயமாக யோசிக்கக்கூடிய குணம் இருக்கிறதால இவர் வீட்டில் ஆடு மாடு இந்த மாதிரி வளர்த்து அது மூலம் சம்பாதிக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணி அதையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாரு. அப்போ நல்ல வசதியாக வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ இந்த ஆடு மாடை வச்சு பால் வியாபாரம்லாம் பண்ணுறாரு. பொதுவாக இவங்க வந்து இப்படித்தான் இந்த ஊருக்குள்ளே தெரியும். ஆனால் வெளியூரில் அப்படி தெரியாதுல்ல, எனக்கு தெரியும் இந்த ஊர்ல என்னை எப்படி பார்ப்பாங்கன்னு. அப்ப நான் என்ன பண்றாரு சேரன், வெளியூர்களுக்கு பாலை கொண்டு வியாபாரம் பண்ண போறாரு. அப்படி போன இடத்துல ஒரு சிலர் கண்டுபிடிச்சி இவரை மிரட்டுறாங்க. அதாவது டேய் நீ இவன் தானே மேப்படியான்னு சொல்றாங்க அந்த கதையில. மேப்படியானா நீ வந்து பால் ஊத்துற என் கடையில, நீ ஊத்துறன்னு தெரிஞ்சு அவனா குடிப்பானாடா அப்படின்னு இவர் முகத்துக்கு நேர வார்த்தை சகதிகளை அள்ளி வீசுறாங்க. அவர் மனசு அப்படியே அதுல நொறுங்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் இது மாதிரி பேச்சு, இவர் வாழ்க்கையில அடுத்த லெவலுக்கு போக விடாத அளவுக்கு இந்த சமுதாயம் ஒரு வலை மாதிரி பின்னி இவரை அழுத்துறாங்க. அப்ப இதெல்லாம் தாண்டி அவரும் முன்னேறிடுவோம், நம்ம வந்து ஒரு மரியாதையான ஒரு வாழ்க்கையை நமக்கு உருவாக்கணும், அடுத்த தலைமுறை நம்மளை மாதிரி இந்த ஏச்சு பேச்சுகளை காதுல கேட்கக்கூடாதுன்னு இவர் முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. ஆனா அவரை வந்து கொட்டி கொட்டியே குனிய வைக்கிறாங்க. பொதுவா சமுதாயம் கொட்டி கொட்டியே அவங்கள குனிய வச்சுக்கிட்டு இருக்குது. அப்ப நீ வந்து இன்னுமே ஊர் பக்கம் வந்தனாலே உன்னை அடி வெளுத்துருவேண்டா அப்படின்னு முகத்துக்கு நேரம் சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு அவர் வெறுத்து போய் பரவாயில்லன்னு பதில் பேச மாட்டார் யார்கிட்டையும். பேசாம அந்த இதுக்கு தகுந்த மாதிரி சரிண்ணே அப்படின்ட்டு போயிடுவாரு. அப்ப சேரன் வந்து பாத்தீங்கன்னா ஒரு கட்டத்துல என்ன ஆகுது, திரு சேரன் அவர்கள் வந்து தன்னோட தங்கை வந்து அந்த ஊர்ல பெரிய தலை, அந்த பெரிய தலையோட பையனை சேரன் அவர்களோட தங்கச்சி வந்து காதலிக்கிறாங்க. இந்த விஷயம் வந்து அந்த பெரிய குடும்பத்துக்கு தெரிஞ்ச உடனே நடு ரோட்டுல அந்த பெண்ணை வந்து அடிச்சு கேவலப்படுத்துறாங்க. அப்படி அடிச்சு கேவலப்படுத்தி கொலை செய்யற அளவுக்கு துணிகிறாங்க. அப்ப அந்த இடத்துல இருந்து பார்த்து திரு சேரன் வந்து தூக்கிட்டு போய் காப்பாத்தி தன்னோட தங்கச்சியை வெளியூர்லயே வச்சிருக்கிறாரு. அந்த ஊருக்குள்ள வர முடியாத அளவுக்கு சொல்லி வெளியே பாதுகாப்பா வச்சிருக்காரு. அந்த அளவுக்கு ரொம்ப ஆக்ரோஷமான சமுதாயத்துக்கிட்ட தான் அவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அப்ப இனிமே நான் அந்த அந்த தங்கச்சியை அடிச்சு மண்டையை உடைச்சு கொலை பண்ணாத குறையா வச்சிருக்காங்கல்ல, அந்நேரம் அவர் வந்து ஒரு வசனம் சொல்றாரு, இனிமே இந்த ஊர்ல யாரு செத்தாலும் நான் வரமாட்டேன், என் குடும்பத்தை இந்த அளவுக்கு நீங்க அடிச்சு கொலை பண்ற அளவுக்கு வந்துட்டீங்க, இனிமே நான் வரமாட்டேன்னு அந்த இடத்துல முடிவு பண்றாரு. முடிவு பண்ணி சொல்லிட்டு அப்படியே அவங்க வாழ்க்கை பயணம் நகர்ந்துகிட்டே இருக்குது. அப்ப எதிர்பாராத விதமா அந்த ஊர்ல அந்த தங்கச்சியை காதலிச்ச பெரிய குடும்பம் இருக்கு பாருங்க, அந்த பெரிய குடும்பத்துல ஒரு பெரிய தலை, ஒரு தாத்தா செத்து போயிடுறாரு. அப்படி செத்த உடனே அந்த தாத்தா இறந்த உடனே நேர சேரன் வீட்டுக்கு வராங்க. வந்து எப்ப அந்த மாதிரி பெரியவர் இறந்துட்டாரு, நீ தான் எல்லாம் வந்து செய்யணும்னு சொல்றாங்க. அப்ப சேரன் அவர்கள் தங்கச்சியை அடித்த இடத்துல சூளுரைச்சார்ல, அதை நினைவுபடுத்துறாரு. நான் இனிமே இந்த மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன், வர முடியாது, நீங்கள் வேற யாரையாவது வச்சு பார்த்துக்கோங்க அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. அவங்க அப்படியானுட்டு அவங்க போய் இன்னொருத்தர்கிட்ட சொல்கிறாங்க. இப்படியே அடுத்தடுத்த ஆளுக்கு போய் அங்கே இருக்கிற நான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லக்கூடியவங்களாம் வந்து பேசி பார்க்குறாங்க. சேரன் எதுக்குமே அடிபணியலை. அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க வந்து வன்முறையில் இறங்குறாங்க. இந்த வீடு நாங்கள் தானே கொடுத்தோம், இந்த மாடு மாடெல்லாம் எங்கள் இது தானே, நீ எங்ககிட்ட சம்பாதிச்சு தானே இதெல்லாம் வாங்கினு எவ்வளவு மிரட்டி அடிபணிய வைக்க முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் சேரன் எதுக்குமே அடிபணியாமல் ஒரு கட்டத்தில் கை கலப்பாக மாறுது. வீடு புகுந்து அடிக்கிறாங்க. அப்படி அடித்து காயப்பட்ட திரு சேரன், நாளைக்கு காலையில் நீ வரலன்னா உன்னை எல்லாம் கொளுத்திடுவேன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் போகிறாங்க. அப்போ இதை பார்த்த சேரன் இனி நம்ம இந்த ஊரில் இருக்கக்கூடாதுன்னு தன்னோட தேவையான பொருட்களை எடுத்துக்கிட்டு வெளியூருக்கு கிளம்பிடுறாரு. வெளியூர் கிளம்புனோடனே மறுநாள் காலையில் அந்த விஷயம் அந்த பெரிய குடும்பத்துக்கு தெரிய வருது. தெரிய வந்தோடனே அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா தேடுறதுக்கு ஆள் அனுப்புகிறாங்க. தேடுறதுக்கு ஆளுன்னா காவல்துறை மூலமாக. காவல்துறையில் அந்த குடும்பத்துக்கு தேவையானவங்க அந்த துறையில் இருக்கிறதால அவங்க நாங்கள் கண்டுபிடிச்சி அவரை ஸ்டேஷனுக்கு கூப்பிட்டு வராங்க. அங்கே போய் அராஜகம் பண்ணுறாங்க. நீ எப்படிடா எங்கிட்ட காலையில் வாரேன்னு சொல்லிட்டு ஊரை விட்டு போவ அப்படின்னு. அப்போ சேரன் வந்து இரத்த காயங்களோட, நான் தான் அந்த வேலை செய்ய மாட்டேன்னு சொல்கிறேன் இல்லைங்க, என்னை எதுக்கு வற்புறுத்துறீங்க, எனக்கு நான் வேற வேலைக்கு போக போகிறேன்னு சொல்கிறாரு. அந்த பொதுவாக சேரனோட குரல் பார்த்தீங்கன்னா அந்த கிராமத்து வாசியோட குரல் மாதிரியே தான் இருக்கும். அவர் எந்த படத்தில் பார்த்தாலும் அந்த அளவுக்கு நல்லா அருமையாக வசனம் பேசுகிறாரு. அப்படி பேசக்கூடிய திரு சேரனை உள்ள சிறைச்சாலையில் போலீஸ் ஸ்டேஷனில் வச்சேவும் அவரோட குடும்பத்தை வெளியேற்றிட்டு எந்த அளவுக்கு அவரை தாக்கி காயப்படுத்த முடியுமோ அந்த அளவுக்கு காயப்படுத்தி ஒரு பொய்யான குற்றத்தை அவர் மேலே சுமத்துறதுக்கு அந்த ஊர் அந்த பெரியவர் வீட்டிலேருந்து நிறைய தங்கம் பொருள் ரூபாய் எல்லாம் தூக்கிட்டு போயிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பொய்யான வழக்கு அவர் மேலே எழுதுறாங்க. இதை எழுதின உடனே அந்த காவல்துறையில் அந்த போலீஸ் ஸ்டேஷனில் ஒரு நேர்மையான நிறைய மக்கள் இருப்பாங்கல்ல, என்னதான் நம்ம ஜாதியை தீண்டாமைன்னு பேசினாலும் இதை எதுக்கக்கூடிய கூட்டமும் நமக்குள்ளே இருக்க தான் செய்கிறாங்க. தீண்டாமையை எதுக்குறாங்க. இந்த படத்தில் அப்படி ஒரு காட்சியும் இருக்குது, அதுக்கு ஒரு கேரக்டரும் வச்சுருக்காங்க. அவர் வந்து இவங்களுக்கு ஆதரவாக தான் நிற்பார், ஊரை எதிர்த்து. நீ எதுக்கும் பயப்படாதடா, நான் இருக்கிறேன் உனக்கு, நீ எப்பவும் இந்த வேலைக்கு சம்மதிச்சு போயிடாதன்னு சொல்கிற அளவுக்கு அவர் சப்போர்ட் பண்ணுவார். அப்போ இந்த போலீஸ்காரர் வந்து டிஎஸ்பிக்கு தகவல் கொடுத்தோன்னா டிஎஸ்பி அங்கே வந்து விசாரணை பண்ணி சேரன் மேலே தப்பு இல்லை, இவரை யாரும் வற்புறுத்தக்கூடாது அப்படின்னு இந்த கேஸை கோர்ட்டுக்கு கொண்டு போயிடுவாங்க. அவருக்கு தேவையான போலீஸ் பாதுகாப்பு கொடுப்பாங்க. இப்படியே கதை நகர்ந்துக்கிட்டே இருக்கு. அப்போ இடையில இடையில அவங்க வர்றது, மிரட்டுறது. அப்போ இவர் செய்யாததால இந்த வேலையை செய்யறதுக்கு வேற எந்த வெட்டியானும் வரமாட்டாங்க. வெளியூர் வெட்டியா, அவனே வரலையாங்க நான் எப்படி செய்வேன், நான் அதை விட்டுட்டு தங்க கடை வச்சிருக்கேன், ஜவுளி கடை வச்சிருக்கேன், தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு ஒவ்வொருத்தரும் பெரிய அளவில் இருப்பாங்க. இந்த வேலையே வேண்டான்னு போய் முன்னேறி இருக்காங்க அவங்க. அந்த இடத்துக்கு போக தான் சேரன் ஆசைப்படுறாரு. அப்போ யாருமே வராததால அந்த பெரியவர் இறந்தவரோட உடலை கொண்டு போய் ஐஸ் பெட்டியில் வச்சு சேஃபாக கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் போய் வச்சுருவாங்க. என்னைக்கு உங்களுக்கு பிரச்சனை தீருதோ அன்னைக்கு எடுத்துக்கோங்கன்னு. அப்போ கடைசி வரைக்கும் போராடி இந்த கோர்ட்டுக்கு போகுது இந்த பிரச்சனை. கோர்ட்டு வந்து அங்கே சேரன் சொல்கிறாரு, ஐயா நாங்கள் வந்து தாழ்த்தப்பட்டவன் தாழ்த்தப்பட்டவன் சொல்லியே எங்களை அடுத்த லெவலுக்கு போக விடாமல் வச்சுருக்கிறாங்க. ஆனால் எனக்கு இந்த வேலை செய்ய கொஞ்சம் கூட விருப்பம் கிடையாது. விருப்பம் இல்லாத என்னை வற்புறுத்துறதுக்கு எந்த இடத்துல சட்டத்தில் இடம் இருக்கு அப்படின்னு வாதாடி அதில் இவருக்கு ஆதரவாக எஸ்.ஏ. சந்திரசேகர் வக்கீலா நடிச்சிருக்காரு. எந்த அளவுக்கு உண்மைக்கே ஒரு ஊரில் நடக்குமோ பிரச்சனை அதே மாதிரி காட்டி கடைசியில் நீதிமன்றத்தில் என்ன தீர்ப்பாகுதுன்னா, யாரையும் எந்த இடத்துலையும் எந்த வேலையும் செய்ய வற்புறுத்தக்கூடாது, அதே மாதிரி இவரையும் நீங்கள் வற்புறுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி உன்னோட தேவைக்கு உன் வேலையை நீ செஞ்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி தீர்ப்புல சொல்றாரு நீதிபதி. அப்ப கடைசியில அந்த பெரியவங்க வீட்டுல இறந்த அந்த பெரியவருக்கு அவங்களோட பேரனே இந்த ஈம சடங்கு எல்லாம் செய்யறாரு, எல்லா வேலையும் செய்யறாரு. கடைசியில அதாவது இந்த வேலையை இவங்க தான் செய்யணும்னு கிடையாது, யாருனாலும் செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த கதையை முடிச்சிருக்கிறாங்க. ஆனா அவங்கள போட்டு அழுத்துறது இந்த தீண்டாமை செயலெல்லாம் ரொம்ப பார்க்கறதுக்கு கண்ணில் கண்ணீர் வந்துடும். அந்த அளவுக்கு நல்ல அருமையான படமா இருந்துச்சு. அதை வந்து உங்களோட பகிர்ந்துக்கிடணும்னு ஆசைப்பட்டேன். கண்டிப்பாக தேட்டருக்கு இல்லைன்னா டிவியில் போடுவாங்க. போடுறப்ப பாருங்க, தமிழ் குடிமகன். நம்ம ஊரில் சாதாரண குடிமகனை பார்த்தியா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இவருக்கு தமிழ் குடிமகன் இந்த படத்தோட பேர். கடைசியில் இவர் என்ன பண்ணுறாருன்னா, அந்த தீர்ப்பு இவருக்கு சாதகமாக வந்த உடனே இவர் பையனை கொண்டு போய் பள்ளிக்கூடத்தில் சேர்க்கிறாரு. அப்படி ஜாதி எங்கேருந்து ஆரம்பமாகுதுன்னு கடைசியில் காட்டியிருக்காங்க. அதாவது பள்ளிக்கூடத்தில் பையனை போய் சேர்த்த உடனே பேர், அம்மா பேர், அப்பா பேருன்னு எழுதி கடைசியில் நீ என்ன ஜாதி என்ன மதம் அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் அங்கே வருது, அரசாங்கமே கேட்குது. அப்போ அந்த இடத்துல அவர் என்ன சொல்கிறாருன்னா, நாங்கள் வந்து தமிழ் குடிமகன், என் ஜாதி அதுதான் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ அந்த டீச்சர் கேட்குறாங்க, என்னங்க தமிழ் குடிமகன் சொல்கிறீங்க, அப்படிலாம் ஒரு ஜாதி இல்லையே அப்படிங்கிறாங்க. அப்போ அவர் சொல்கிறாரு, நீதிமன்றம் சொல்லியிருக்குது, அதாவது ஜாதியே வேண்டாம்னு நினைக்கிறவங்க தமிழ் குடிமகன்னு தன்னோட பேருக்கு பின்னாடி போட்டுக்கலாம்.
அப்படிங்கிறத எடுத்துரைக்கிறாரு. அப்போ அதை ஏற்றுக்கிட்டு அதில் பேர் எழுதுறாங்க தமிழ் குடிமகன். அப்போ சுதந்திரம் கிடைச்ச மாதிரி அந்த சேரனுக்கு வந்து சுதந்திர காற்றை சுவாசிக்கிற மாதிரி ஒரு அவருக்கு ஒரு ஃபீலிங் வருது. அப்போ பார்த்துக்கோங்க, ஜாதிங்கிறத விட்டு நம்ம வெளியே போனால் உடனே முன்னேற முடியும் அப்படிங்கிற முன்னேற்றங்கிறது நல்ல அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும். ஒரே இது என்னோட குடி தொழில் அப்படின்னு எதுவுமே கிடையாது. விருப்பப்படுறவங்க எதனாலும் செய்யலாம், என்ன வேலைனாலும் செய்யலாம், அது அவங்கவுங்க விருப்பம். எல்லாரும் வாழ்க்கையில் முன்னேறணுங்கிறதுக்காக தான் ஒரு பொது உடைமையாக எல்லாத்தையுமே கொண்டு போகுது அரசாங்கம். ஆகையால் இந்த படத்தை ஒருக்க பாருங்க. நம்மளும் இந்த தீட்டாமையை செஞ்சுக்கிட்டு இருக்கோங்கிறது நமக்கும் தெரியும். அதை நம்ம ஒரு சில இடங்கள்ல மாற்றிக்கிட முடியும். மாற்றம் ஒன்று தான் இந்த சமுதாயத்துக்கு இன்னைக்கு தேவை. அதுக்காக தான் இதை உங்களுக்கு பதிவு பண்ணியிருக்கோம். நன்றி, வணக்கம்.